சூர்யாவோட Kanguva நவம்பர் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு இப்போ அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. Kanguva படம் தமிழகத்தில் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா முழுக்கவே சோலோவாக ரிலீஸ் ஆகணும்னு தான் Kanguva டீம் அக்டோபர் 10லிருந்து போஸ்ட்போன் ஆனாங்க. இதற்கேற்றது போலவே நவம்பர் 14ஆம் தேதி இந்தியா முழுக்க பெரிய படங்கள் எதுவுமே இது வரைக்கும் ரிலீஸ் தேதியை லாக் பண்ணவே இல்லை. குறிப்பாக Kanguva டீம் நார்த் இந்தியா மார்க்கெட்டை தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அங்கேயுமே Kanguva ரிலீஸ் ஆகிறதுக்கும் 2 வீக்ஸ் முன்னாடியும் சரி, ரிலீஸ் ஆகி 2 வீக்ஸ் அப்புறமும் சரி, பெருசாக எந்த ஹிந்தி படங்களும் இது வரைக்கும் ரிலீஸ் தேதியை லாக் பண்ணலை. அஜய் தேவகனுடைய சிங்கம் அகைன் படமும் பூல் புல்லையா 3 படமும் கிளாஷ் போடுது. ஆனால் இந்த ரெண்டு படங்களும் நவம்பர் 1 தான் கிளாஷ் போடுது. ஸோ மேலே கீழே சைடுன்னு எல்லா ஸ்டேட்ஸ்லேயும் Kanguva சோலோவாக தாங்க ரிலீஸ் ஆக போகுது. Kanguva ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய படமாக ரிலீஸ் ஆகுதுன்னா அது பாலிவுட்டில் சிங்கம் அகைன் அண்ட் பூல் புல்லையா 3 படங்கள் தான். பட் நவம்பர் 1 தான் ரிலீஸ் ஆகுது, பெரிய பாதிப்பு இருக்காது. அதே போல் Kanguva ரிலீஸ் ஆன பிறகு பெரிய படமாக ரிலீஸ் ஆகுதுன்னா அது டோலிவுட்டில் புஷ்பா the rule movie தான். பட் டிசம்பர் 6ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ இதனாலையும் பெரிய பாதிப்பு இருக்காது. நவம்பர் 14ஆம் தேதி ஹாலிடேலாம் இல்லைங்கிறதுனால கோலிவுட்லேயே வேறு எந்த படமும் நவம்பர் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். நவம்பர் 14 ஒரு வியாழக்கிழமை. ஸோ ஒரு நார்மலான வீக்கெண்டில் தாங்க Kanguva படமும் ரிலீஸ் ஆகுது. ஸோ Kanguva ப்ரொடக்ஷன் டீம் நினச்ச மாதிரியே சோலோவாக ரிலீஸ் ஆக போதா இல்லை கிளாஷ் போட போதான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.